முக்காலமும் நன்றாக அமையப் போகிறது. நீ இந்த வாராகி தாயின் நம்பிக்கையை முழுமையாக பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். உனக்கு வேண்டிய விஷயத்தில் உனக்கான நல்லதை செய்து தருவதற்காகத்தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். காலம் உன்னை தூக்கி எறிந்து விட்டதோ என்று நீ நினைத்து வருந்தாதே. இங்கு வீழ்ந்தே கொண்டிருந்தாலும் சரி, என் கரத்தை கொண்டு உனக்கான வெற்றியை தருவதுதானே இந்த தாய்மைக்கான அழகாக நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என்ன செய்வதென்று அறியாது உன்னை எப்படியெல்லாம் அங்கு கீழே தள்ளிவிட முடியுமோ அப்படியெல்லாம் தள்ளிவிட்டு விடலாம் என்று நினைத்தவர்கள் மத்தியில் நீ வீறு கொண்டு எழுந்து பெரிய ஆலமரத்தின் விருட்சத்தைப் போல் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான நிலையை நெருங்கிவிட்டாய். உன் தலையெழுத்து மாறும் நேரத்தை நான் குறித்து விட்டேன். நீ நேசிப்பவரின் மூலம் உனக்கான விஷயத்தை உன்னிடம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகுதான் உன் பிரியமானவரின் மூலம் உனக்கான வெற்றி செய்தியோடு நான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, வெற்றப்பட்ட செடிகள் கூட அங்கு வளர்ந்து கொண்டு வரும் வேளையில் உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்தாமல் விட்டு விடுவேனாம்? இதோ நீ நேசித்தவர் உனக்கான செய்தியை எப்படி சொல்ல போகிறார் என்றுதானே நீ யோசிக்கின்றாய். நீயும் ஒருவரின் முடிவுக்காக இங்கு காத்து கொண்டு இருக்கின்றாய். அதை எல்லாம் விட்டுவிட்டு இப்பொழுது எந்த நிலையில் இருக்கின்றாய் தெரியுமா? பதில் முடிவுக்காக காத்திருக்கும் நிலையில் எட்டிவிட்டாய். அம்மா, நானும் எத்தனை நாட்கள் தான் காத்து கொண்டு இருப்பது என்று என் கால நேரம்தான் சரியில்லை என்று உன் வாழ்க்கையை நினைத்து நீயே தரம் தாழ்த்தி கொள்ளும் நிலைக்கு வந்துவிட்ட பிறகும் இன்னுமா உன் மனம் இறங்கவில்லை என்று சொல்கின்ற பொழுது இந்த நேரத்திலே அவரின் முடிவை உனக்கு சாதகமான நிலையில் நான் கொண்டு வரப்போகிறேன். வாழ்வில் சரியில்லாத நேரம் ஒன்று வந்தது. எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் துயரங்கள் கழுத்தை நெரித்து கொண்டு இருக்கின்றதே என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். கலங்காதே. அந்த கள்ள கபடமற்ற மனதுக்கு என் பிள்ளைகள் எப்பொழுதுமே ஓடிக்கொண்டு இருக்கும் விஷயத்தில் நல்ல பொறுப்பை தான் உனக்கு தருவேன். உன்னையும் உன் பாதையையும் நல்வழிப்படுத்துவதுதான் என் பொறுப்பாக இருக்கும்போது நீ என் திருவடியை வணங்கிவிட்டு சென்ற போது உனக்கான பாதையில் நான் இதுதான் நடக்க வேண்டும் என்று தீர்மானித்தபடிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. உன் முடிவு இப்பொழுதே உன் காதுகளுக்கு வந்து எட்டப் போகிறது. நீ எதிர்பார்த்த காரியத்தில் உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. எதை தேடிக்கொண்டிருந்தாயோ அந்த தேடலில் உனக்கான வெற்றி பயணம் தொடங்கிவிட்டது. நீ முடிந்துவிட்டது என்று உன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த விஷயத்தில் புதியதொரு தொடக்கத்தை உனக்கு தொடங்கி வைத்து வெற்றியை தான் தர வந்திருக்கின்றேன். கால நேரம் சரியில்லாத போதும் இந்த தாயின் திருவடியை நீ பற்றி கொண்டாய். தலைக்கு வந்தது தலப்பாயோடு போய்விடும் என்பது போல என் கரங்கள் உனக்கு வரும் ஆபத்திலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றி கெட்ட நேரத்தை விரட்டியடித்து உன்னை காக்கும் சக்தியாக நான் உன்னுள்ளே வந்திருக்கும் போது நீ எதை நோக்கி பார்த்து பயந்து கொண்டே இருக்கின்றாய்? எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு செயல்படுகின்ற அத்தனை காரியத்திலும் நான் உனக்கான வெற்றி பயணத்தை ஆரம்பித்து வைத்திருக்கும் போது நீ ஏன் வீணாக பதற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? உன் காலங்கள் வீணாகி போய்விட்டதோ என்று நினைத்து கொண்டு இருக்காதே. காலம் கடந்தாலும் தரமான ஒன்றை தான் என் பிள்ளைகளுக்காக இந்த தாய் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நீ எப்படி என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் தானே இவ்வளவு காலமாக முடிவை எடுக்க முடியாமல் தவித்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது அந்த முடிவினில் என்ன நடக்கப் போகிறது என்ற ஒரு நல்வழி பாதையை உனக்கு காண்பித்து இருக்கும் போது நீ மனம் தளர்ந்து செய்து விடாதே. என் பிள்ளையே, நானே உனக்கு தோளோடு தோள் கொண்டு இருப்பதை இன்னுமா நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய்? உன் பிரியமானவரின் மூலம் உனது கேள்விகளுக்கு விடை கிடைக்கப் போகிறது. அலைகளின் மேல் வந்த சவாரி கொள்கிறாயோ என்று நீ அங்கு கவலை கொண்டே இருந்தாய். சஞ்சலத்தோடும் சுணக்கத்தோடும் உன் முயற்சியை வீழ்த்துகின்ற ஒரு செயல் நடந்து கொண்டு இருக்கும்போது இதில் அவரின் பதில் வந்தால் மட்டும்தான் என் வாழ்க்கையின் அடுத்த நிலையே நான் அடைய முடியும் தாயே என்று என்னிடம் கவலை கொண்டே இருந்தாய். என்னிடம் கவலைகளை கூறுவதால் நீ என்ன தயக்கம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? என்னிடம் மட்டும்தானே நான் உன்னை புலம்பச் சொல்லி இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் இருக்கின்ற கவலைகள் நீ சொல்லித்தான் எனக்கு புரிய வேண்டுமோ அறிய வேண்டுமோ என்றல்ல. இருந்தாலும் உன் புலம்பல்களுக்கான ஆறுதல் என்னிடத்தில் வந்து வருகிறது என்று நீ புரிந்துவிட்ட பிறகும் உனக்கான விஷயத்தில் அத்தனையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. உன் மனதில் ஆறுதல் கொடுப்பதற்காகத்தான் நான் புலம்பிச் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். என் அருள் உன்னை தாங்கி பிடிக்கும் நேரம் வந்து விட்டதால் நீ என்னை மட்டுமே நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் தருணத்தில் வெற்றியைத்தான் பெறப்போகிறாய். நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். அது தெரியாமல் என் பிள்ளையே பொழுது கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையோடு இரு. நான் உன்னிடத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டே இருக்காதே. என்ன நடந்தாலும் இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் துணிந்து வாழ்ந்து பார். உனக்கான வெற்றிக்கான கருத்தை நான் எப்பொழுதும் தந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தி கொள்ள வேண்டாம். எவ்வளவு சோதனையும் வேதனையும் தாண்டி வந்த உனக்கு இந்த பிரச்சனையை பார்த்து எல்லாம் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்கான விஷயத்தில் இதுதான் நடக்க வேண்டும் என்று நான் உறுதியேற்ற பிறகு என் வாழ்வே இப்படி மாறிவிட்டதே என்று விதியை நினைத்து கலங்கி கொண்டு இருக்கின்றாய். உன் மனதம் நடத்தும் போராட்டம் ஓயாமல் உன் எதிர்காலத்தை பற்றி தான். துயரத்தால் அடிமேல் அடி விழுந்து அடுத்தது என்ன செய்வதென்று அறியாது அங்கு வாடிய பயிரை போல் சாய்ந்து கொண்டு இருக்கின்றாய். ஏனென்றால் உன் நேசித்தவரின் முடிவை எதிர்பார்த்து நீ காத்து கொண்டு இருக்கின்றாய். உன் சிந்தனை எங்கெங்கேயோ சென்று கொண்டு இருக்கின்றது. அவரின் பதிலை என்னிடம் சொன்னால் மட்டும்தான் என் வாழ்க்கையின் அடுத்த நிலையை எனக்கு நல்வழி காட்டும் என்று நீ என்னை மட்டுமே நம்பி என்னிடம் வந்து கொண்டிருக்கும் போது உனக்கான மனதில் உன் தெய்வீக சிந்தனையை கொண்ட உன் மனதிற்கு நான் நல்வழி காட்டத்தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் என்னை மட்டும் நினைத்து கொண்டிருக்கும் போது உனக்கான வெற்றி செய்தியோடு தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்வின் பிரச்சனையை எண்ணிக்கொண்டு அதை மட்டுமே கையில் பிடித்து கொண்டு என்ன செய்யுமோ ஏது செய்யுமோ என்று நினைத்து கொண்டு இருக்காதே. இந்த பிளவுபட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம் வருமா இல்லை இப்படியே தான் இருப்பேனா என்று என் பாதம் பணிந்து கேட்கும் என் பிள்ளைக்கு உனக்கு நல்லதொரு விஷயத்தை தான் நல்லதொரு சூழ்நிலையில் கொண்டு வந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். கலங்காதே. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத உன் கவலையை என் மனக்கண்ணால் அறிந்து உன் வாழ்க்கையை நான் அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்வதற்கான சுபிக்ஷத்தை வழங்கிவிட்டேன். நீ எதிர்கொள்கின்ற இந்த வாழ்க்கையின் நல்லதொரு முன்னேற்றத்தை அடைவதற்கான எல்லா சூழ்நிலையும் நெருங்கிவிட்டாய். வாழ்க்கையில் வரும் துயரங்களின் சுழற்சியால் உன் மனம் இனம் புரியாத கவலையோடு இருந்து கொண்டு இருக்கின்றது. அத்தனையும் என்னால் விரட்டப்பட்டு உன் வாழ்க்கையில் இப்பொழுது நல்லதொரு முன்னேற்றத்தை அடையப் போகிறாய் என்பதில் நான் உனக்கு காண்பிக்க வந்திருக்கின்றேன். கை நழுவி போய் கொண்டே இருக்கின்றது. எனக்கான நல்லது மட்டும் நடக்கவில்லையே என்று உனக்கு எத்தனை விஷயங்கள் பாடத்தை கற்றுக்கொண்டு இருந்தாலும் அந்த பாடம் உனக்கு கடினமானதாக இருந்தாலும் அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து அதை சுலபமாக்க மாற்றுவதற்கு இந்த வாராகி முடிவெடுத்து விட்ட பிறகும் நீ எதற்காக மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? வாழ்வின் முயற்சியும் பயிற்சியும் ஒன்று சேர உன்னிடத்தில் வந்து இருக்கும் போது எது முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டு இருந்ததோ அத்தனையும் தாண்டி நீ உனக்கான சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றத்தை பெறத்தான் போகிறாய். கலக்கமடையாதே, கலங்காதே. உன் முடியாத செயலால் கூட ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து இந்த வாராகியின் முயற்சிக்கு முழு பலனை இப்பொழுது அளிக்கும் நேரம் வந்துவிட்டது. காலம் உனக்கான நல்லதொரு முடிவை கொண்டு வந்து சேர்க்கும். பொறுமை கொண்டு விட்டாய். இதற்கு மேல் என்னால் முடியாது என்று சொல்லிவிட்டு என் மீது பாரத்தை போட்டு விட்டாய். வேண்டிய அத்துணை பிரார்த்தனைகளையும் நான் பலிக்கச் செய்து உன் வாழ்க்கையான அடுத்த நிலைமைக்கு எடுத்துச் செல்வது என் பொறுப்பாகிவிட்ட பிறகு நீ எதற்காக மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்?
என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் நான் காட்டும் வழித்துணையும் தான் உன்னை என்னிடத்தில் கொண்டு சேர்த்திருக்கின்றது. என் மீது மாறா நம்பிக்கை கொண்ட என் பிள்ளையே, உன் கவலையை நான் இப்பொழுது தூக்கி எறிந்து விட வந்து விட்டேன். உன்னை யாராலும் இங்கு அசைத்து பார்க்க முடியாது. உன்னை தூக்கி எறிந்து விட்டு சென்று விட்டார்களே என்று அவர்களை நினைத்தும் நீ வருந்தாதே. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் இங்கு என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். உன் கவலையை இங்கு அசைத்து பார்த்து கொண்டு இருக்கின்றார்களோ என்று எண்ணி விடாதே. நீ நினைத்தது போல உன் நீ நட்டு வைத்த செடி இப்பொழுது பூ பூத்து குலுங்குவது போல உனக்கான வாழ்க்கையும் இப்பொழுது பூ பூத்து உன் வாழ்க்கையை வளமையாக்க வந்து இருக்கின்றேன் இந்த வாராகி. உன் எதிர்காலம் ஒரு பொக்கிஷமாக உன்னை தேடி வரப்போகிறது. வெற்றி உனக்குத்தான். வரை உனக்கு ஏற்ற சாதகமான முடிவை தருவதற்காக வந்துவிட்டார். நீ நினைத்தது தான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.